வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Tamil Nadu Weather Update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப் போகிறோம். நீங்களும் Chennai, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
நண்பர்களே, நீங்கள் தமிழ்நாட்டின் வானிலை பற்றிய மிகவும் நம்பகமான மற்றும் வேகமான புதுப்பிப்புகளை பார்க்கிறீர்கள். அங்கு வானத்தில் என்ன நடக்கிறது, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு மிக தெளிவாகவும் எளிமையாகவும் சொல்கிறோம். இதனால் நீங்கள் வீட்டிலோ அல்லது வெளியே பயணத்திலோ அல்லது எந்த ஒரு முக்கியமான வேலையிலோ இருந்தாலும் வானிலை ஒவ்வொரு நகர்வும் உங்களுக்கு முன்கூட்டியே தெளிவாக தெரியும். இன்றைய புதுப்பிப்பு நீங்கள் தவறவிட விரும்பாத ஒன்றாகும். ஏனென்றால் தற்போது தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் நடைபெற்று வரும் பருவகால இயக்கம் வரும் காலங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. எனவே வீடியோவை எங்கும் விடாதீர்கள், ஏனென்றால் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு முக்கியமானது. தற்போது தமிழ்நாட்டின் வானிலை மாற்றத்திற்கு முக்கிய காரணம் வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். இது தொடர்ந்து திசையை மாற்றி வருகிறது மற்றும் வடக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் கடலோர பகுதிகளுக்கு மிக அருகில் காணப்படுகிறது. இந்த அமைப்பு காரணமாக Chennai, Tiruvallur, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் கடந்த காலத்திலிருந்து இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் கனமழையும் பெய்தது. தற்போதைய நிலைமை என்னவென்றால் தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் மழையால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. Chennai யில் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மாநகராட்சியும் காவல்துறை நிர்வாகமும் தொடர்ந்து வடிகால் மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ள தூண்டியது. Chennai யில் கடந்த சில நாட்களாக வானம் மேகமூட்டமா மூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த நேரத்தில் வளிமண்டலம் மிகவும் நெரிசலான மேகங்களால் மூடப்பட்டுள்ளது. இது எந்த நேரத்திலும் மீண்டும் பழுத்த மழையை கொண்டு வரக்கூடும். Chennai மற்றும் அதன் அண்டை மாவட்டங்களான திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்தது. பல இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் வங்காள விரிகுடாவில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முற்றிலுமாக முடிவுக்கு வரவில்லை என்பதால் தற்போதைய நிலைமை இன்னும் தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது. இது பலவீனமடைந்துள்ளது, ஆனால் இன்னும் குறிப்பாக கடலோர பகுதிகள் மற்றும் வடக்கு மாவட்டங்களில் மழை பெய்யும் ஆற்றலை கொண்டுள்ளது.
தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் Chennai, Tiruvallur, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு அடங்கும். அரியலூர், கடலூர், திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தேனி, திருச்சி, திருநெல்வேலி, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இப்போது அடுத்த கட்டத்தை பற்றி பேசலாம். அங்கு மழையின் நோக்கம் மேலும் அதிகரித்து வருகிறது. வட மற்றும் மத்திய இந்தியாவின் பல மாநிலங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த முன்னறிவிப்பில் Chennai, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மழைக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. இந்திய வானிலை ஆய்வு மையம் அதாவது I M டியின் கூற்றுப்படி வடக்கு Chennai மற்றும் அதை ஒட்டிய கடலோர பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், அதே சமயம் தென் பகுதிகள் மற்றும் சில சமவெளி மாவட்டங்களில் மழையின் தீவிரம் குறைவாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த வானிலை நிலைமைகளின் நடுவே தமிழ்நாட்டின் ஏழு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதில் Chennai, திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி, மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு ஆகியவை அடங்கும். இந்த பகுதிகளில் நிலச்சரிவுகள், நீர்த்தேக்கம், மலைச்சரிவுகளில் பலத்த காற்று ஆகியவை ஆபத்தை அதிகரிக்கும். எனவே இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம் என்றும் உள்ளூர் நிர்வாகத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வங்காள விரிகுடாவில் உருவான குறைந்த அழுத்த பகுதி படிப்படியாக பலவீனமடைந்து வருவதாகவும் இப்போது வடக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியைச் சுற்றி நிலையாக தோன்றுவதாகவும் இப்போது இங்கு உங்களுக்கு சொல்கிறோம். அதன் வலிமை ஏற்கனவே குறைந்து வந்தாலும் அதன் ஈரப்பதம் தொடர்ந்து ஆழமான மேகப்பட்டைகளை உருவாக்கி பல்வேறு மாவட்டங்களில் மழையை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக கடந்த சில நாட்களில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. Chennai உட்பட பல நகரங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். அதிகபட்ச வெப்பநிலை ஏழு முதல் எட்டு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானத்தில் அடர்ந்த மேகமூட்டத்தின் காரணமாக ஈரப்பதத்தின் அளவும் மிகவும் அதிகமாக உள்ளதால் வளிமண்டலம் கனமாக உணர்கிறது மற்றும் லேசானது முதல் மிதமான மழை தொடர்கிறது. திருவண்ணாமலையில் நடைபெற்று வரும் மகாதீபம் திருவிழாவின் காரணமாக இன்று நிறைய பக்தர்கள் நகரத்தில் உள்ளனர். மாலையில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் நெரிசலின் காரணமாக லேசான மழை நடவடிக்கை கூட சிரமத்தை அதிகரிக்கும். எனவே பக்தர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு இந்தியாவின் பிற பகுதிகள், உத்தரகண்ட், பீகாரின் வடக்கு மாவட்டங்கள், மேற்கு வங்கம், விதர்பா, மத்திய மகாராஷ்டிரா, கொங்கன் மற்றும் கோவா, குஜராத் பகுதி, கர்நாடகா, கேரளா, லட்சத்தீவு மற்றும் சத்தீஸ்கரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இந்த மாவட்டங்களில் தற்போது இடைவிடாத மேகங்கள் மற்றும் இடைவிடாத மழையுடன் ஸ்திரமான மழை பெய்து வருகிறது.
மேற்கு தொடர்ச்சி மலையின் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் அடர்ந்த மேகங்களுடன் எந்த நேரத்திலும் மழை அதிகரிக்கலாம். எனவே இங்குள்ள பயணிகளும் உள்ளூர் மக்களும் மிகவும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். மலைப்பாங்கான இடங்களில் மழையின் தாக்கம் எப்போதும் அதிகமாக இருக்கும், ஏனென்றால் அங்கு மேற்பரப்பு வழுக்குகிறது மற்றும் சிறிய நிலச்சரிவுகளின் ஆபத்தும் உள்ளது. அடுத்த சில நாட்களில் தமிழ்நாட்டின் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மின்னல் மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும். வினாடிக்கு ஐந்து முதல் ஏழு மீட்டர் வரையான கடல் காற்று வீசக்கூடும். குறிப்பாக கடலோர பகுதிகளில் இது கடலை மேல் அதிக அலைகளை உருவாக்கக்கூடும் மற்றும் காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.